Hi hello welcome back to our channel Renus lifestyle. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை பண்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். புதுசா ஸ்டார்ட் பண்றவங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். வாங்க இப்ப நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். பூஜை எந்த இடத்துல பண்ண போறோமோ அந்த இடத்துல மாவிலை தோரணம், அப்புறம் வாழை கன்று, இது எல்லாத்து கூடவும் ஒரு மணப்பலகையில வாழை இலையோ பச் தாம்பாளமோ வச்சு பச்சரிசி பரப்பி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் நம்ம மெயினா பண்ண வேண்டியது. ஏன்னா இங்கேதான் நம்ம பூஜை பண்ண போறோம், வரலட்சுமியை கொண்டு வந்து இங்கேதான் அமர்த்த போறோம். அதனால இந்த இடம் ஃபர்ஸ்டே ரெடி பண்ணிடணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வெளியில இருந்து நம்ம அலங்காரம் பண்ணின வரலட்சுமிய தூப தீப ஆராதனை காமிச்சு அவங்கள கொண்டு வந்து நம்ம ஆல்ரெடி டெக்கரேஷன் பண்ணியிருக்க இடத்துல அமர்த்தணும். இது வந்து வியாழக்கிழமையே பண்ண வேண்டியது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜைனா முதல் நாள் இந்த ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணிடணும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நம்ம கிராண்டா பூஜை பண்ணணும். ஃபர்ஸ்ட் நாள் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அழைச்சிட்டு வந்ததும் பாத்தீங்கன்னா தூப தீப ஆராதனை காமிச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம பூஜை பண்ணிடணும். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்ததுமே வந்து பட்னி போடக்கூடாது இல்லையா, அதனால அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சிடணும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை கிராண்டா பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியங்கள் பண்ணி பூஜை பண்ணலாம். வெறும் பால் மட்டும்தான் வைக்க முடியும் அப்படின்னாலும் பால் மட்டும் வைக்கலாம். இல்ல நிறைய என்னால பண்ண முடியும் அப்படின்னா ஆஹ் நிறைய சாதம், இந்த லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், அப்புறம் சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, இந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் பிரசாதங்கள் நம்ம படைக்கலாம். நான் என்னென்னலாம் படைச்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஷோ பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜைனாலும் குத்து விளக்கு ஏத்துறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால எந்த ஒரு பூஜை பண்ணாலும் குத்து விளக்கு ஏத்திப்பேன். இந்த பூஜை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நான் பண்ணினது. ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து ரொம்ப Simple ஆ பண்ணியிருந்தேன். இந்த இயர் பார்த்தீங்கன்னா பதினோராவது வருஷம். ரொம்ப ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத மனப்பூர்வமா என்னால சொல்ல முடியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வருஷம் நான் இருந்த நிலைமைக்கும் இந்த வருஷம் நான் இருக்க நிலைமைக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு மேலே எழுந்து வந்திருக்கேன் அப்படின்னா வரலட்சுமியோடைய அருள் தான் அப்படிங்கிறத நான் பரிபூரணமா சொல்வேன். ஏன்னா என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். ஓகே, இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்றதுக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து முதல் நாளே நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்னலாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். ஆஹ் இந்த பூஜையோட முடிவுல பாத்தீங்கன்னா நம்ம கணவருடைய கையால நோன்பு கயிறு வந்து கட்டிக்கணும். ஆஹ் வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி கொடுக்கலாம். ரொம்ப Simple ஆ அப்படின்னு பாத்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம் ஒண்ணு வச்சுட்டு பூ வச்சு கொடுக்கலாம். இது வந்து பேசிக்கா நம்ம கொடுக்கறது ரொம்ப விசேஷம். இது கூட எவ்வளோ கொடு ஆட் பண்ணி கொடுக்கறதா இருந்தாலும் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி. அது கூட பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் பிட்டு, அப்புறம் மஞ்சள் கயிறு, வளையல், அப்புறம் ஒரு சாக்லேட்டு, அப்புறம் மருதாணி, இந்த மாதிரி அந்த மங்கள பொருட்கள் இருக்கும் இல்லையா, அதை நம்மளால எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ வச்சு கொடுக்கலாம். அது நம்மளோட சௌரியம். புடவை கூட சில பேர்லாம் வச்சு கொடுப்பாங்க. நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சு கொடுக்கலாம். நான் என்னென்னலாம் வச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல எல்லாமே டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரசாதத்துக்கு வரலாம். பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ பிரசாதம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் பால் மட்டும் வச்சு கும்பிடலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணேன். ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நம்ம இந்த வரலட்சுமி பூஜை பண்றதுலயே தெரியும். அடுத்தடுத்த வருஷம் ரொம்ப கிராண்டா பண்றதுக்கான சுச்சுவேஷன் நமக்கு கிரியேட் ஆகும். இது வந்து என்னோட அனுபவத்துல தான் நான் சொல்றேன். ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டனா பண்ண வேண்டியது ஆஹ் மூணு நாளுமே நாம ஆரத்தி எடுக்கணும். சாமிக்கு, வரலட்சுமிக்கு ஆரத்தி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நாள் வியாழக்கிழமை நம்ம உள்ள அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் தூப தீப ஆராதனை காமிச்சு உள்ள அழைச்சிட்டு வருவோம். உள்ள வந்து அமர்த்தினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பிரசாதம் படைக்கணும். ஏதாவது ஒரு டம்ளர் பால் இல்ல பழங்கள் ஏதாவது நம்மளோட வசதிக்கு ஏத்த மாதிரி நம்ம படைச்சிட்டு தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழிக்கணும். அது ஃபர்ஸ்ட் டே. செகண்ட் டேவும் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு முடிக்கணும். அதுக்கு அடுத்ததா பூஜையில பாத்தீங்கன்னா நான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இந்த பூஜை பண்ணேன். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அந்த வருஷம்தான் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணேன். ஈவினிங் சுமங்கலி பெண்கள் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க. என்னையும் சேர்த்து அஞ்சு பேரு. அந்த டைமிங் யார் இருந்தாங்களோ அவங்கள வச்சு ஆஹ் குங்கும அர்ச்சனை பண்ணேன். அதையும் வந்து இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். அன்னைக்கும் திருஷ்டி கழிக்கணும்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கு அடுத்ததா மூணாவது நாள் புனர் பூஜை பண்ணணும். புனர் பூஜைக்கும் டைமிங் எந்த நேரம் நல்ல நேரமா இருக்கோ அந்த நேரம் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியில இருக்கவங்க யாரையும் இன்வைட் பண்ணக்கூடாது, யாரும் பார்க்க வேண்டாம். நாம நாம மட்டுமே புனர் பூஜை பண்ணிட்டு அரிசி பாத்திரத்துக்குள்ள இந்த கலசத்தை அப்படியே மகாலட்சுமியை எடுத்து அப்படியே நம்ம உள்ள வச்சு அந்த அரிசி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிடணும். உள்ள வைக்கும்போது நம்ம வீட்டுல வந்திருக்க மகாலட்சுமிய வந்து அஷ்டலக்ஷ்மிகளா எங்க வீட்லயே நிரந்தரமா தங்கி இருங்கன்னு சொல்லி ஆஹ் நமக்கு வேண்டிய செல்வத்தை வேண்டிய நேரத்துல கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே நம்ம வந்து அவங்கள நம்ம வீட்டிலேயே நிரந்தரமா தங்க வச்சுக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணணும். நான் இப்ப வீடியோல காமிச்சிருக்கிறது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு சாக்லேட்டு, அப்புறம் மஞ்சள் கயிறு, குங்குமம், அப்புறம் மருதாணி வந்து இந்த மாதிரி குட்டியா பேக்கிங் பண்ணிட்டேன். கோன் மருதாணி வாங்காம இந்த மாதிரி குட்டியா பேக்கிங் வாங்க பண்ணி வச்சுட்டேன். அவ்வளவுதான். இப்படிதான் வந்து நான் அந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நான் பூஜை பண்ணினேன். அந்த கிளிப்பிங்கை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ரொம்ப Simple ஆக பண்ணுறதும் எப்படி அப்படின்னு இந்த வீடியோல மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் பூஜை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்துல இருந்தேன். அந்த வருஷம்தான் நான் வந்து எங்க அக்கா வந்து என்னை மோட்டிவேட் பண்ணா, இல்லை எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் இந்த பூஜையை நீ பண்ணு, பண்ணியே ஆகணும், பூஜை பண்ணு பண்ணுன்னு சொல்லி டெய்லி ஃபோன் பண்ணிட்டே இருந்துச்சு. கரெக்டாக வியாழக்கிழமை அன்னைக்கு மதியத்துக்கு மேலே ரொம்ப புஷ் பண்ணி இன்னைக்கு இந்த பூஜையை நீ பண்ணுனாலே பண்ணணும்னு சொல்லி புடிவாதம் பண்ண வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வரலட்சுமியை அழைச்சி வீட்டுக்குள்ள கொண்டு வரதுங்குள்ளேயும் பயங்கர கஷ்டமா இருந்தது. இருக்கிறத வச்சு நான் மட்டுமே பூஜை பண்ணேன் ஃபர்ஸ்ட் வருஷம். இந்த நான் மட்டும் எப்படி பூஜை பண்ணேன், ஒவ்வொரு வருஷமும் அடுத்தடுத்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எப்படிலாம் கிடைச்சிது அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் போஸ்ட் பண்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு கஷ்டம் அப்படின்னா என்னன்றது உங்களுக்கே புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.